ஒவ்வொரு பௌர்ணமியிலும் தோன்றும் மாய வெள்ளை குதிரை. அது யார் முன் தோன்றுதோ அவர்கள் நினைவிழந்து அந்த குதிரையின் பின் போறாங்க. அவங்க மீண்டும் திரும்பியதே இல்லை. அந்த மாய குதிரையின் மர்மம் என்ன? வாங்க கதையில பார்க்கலாம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இலங்கை கடலோர கிராமங்களில் ஒரு பயங்கரமான நம்பிக்கை பரவியிருந்தது. ஒவ்வொரு பௌர்ணமியிலும் வெள்ளை நிற மாய குதிரை கரையில் தோன்றும். அது யாரை அழைக்கிறதோ யாராலும் அதை தடுக்க முடியாது. அழைக்கப்பட்டவர் தன் காலால் தானே அந்த கடலின் இருளில் நடந்து சென்று காணாமல் போய்விடுவார். அந்த குதிரை பேயல்ல, மந்திரமல்ல, ஆனால் உயிரும் இல்லை. ஏதோ ஒரு ஆயிரம் ஆண்டுகளாக காத்திருக்கும் சக்தி அதனை இயக்கிக் கொண்டிருக்கிறது. இன்று அந்த குதிரை நேராக இலங்கையின் இளவரசர் அரியன் முன்பு வந்து நின்றது. அரியன் விழிகள் திகைத்தன. அவனது அமைச்சர்கள், படை வீரர்கள் அலறினார்கள். அரசே, அங்கே போகக்கூடாது. ஆனால் குதிரை அழைத்தது. அவன் உள்ளம் அதில் சிக்கிக் கொண்டது. யாருக்கும் தெரியாத உண்மை, காலத்தால் மறைக்கப்பட்டு புராணங்களால் மூடப்பட்ட ஒரு ரகசியம். இலங்கையின் தெற்கு பகுதியில் கடல் நீர் எவ்வளவு ஆழமோ அந்த ஆழத்தை விட ஆழமாக ஒரு முழு ராஜ்யம் புதைந்து கிடக்கிறது. அதை திலோன் சமஸ்தானம் என்று அழைத்தார்கள். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சில சமுதாயங்கள் கடலோரங்களுக்கு அருகில் குடியமர்ந்து கொண்டிருந்த காலம். கப்பல்களை உருவாக்கும் திறனில், நீரை வாசிக்கும் அறிவில், கடலின் ஒலி சொல்லும் எச்சரிக்கைகளை கேட்கும் அமோகமான ஞானம் கொண்ட மக்கள். அந்த மக்களுக்கே ஓர் அரசன் இருந்தார், மரவேந்திரன். ஒளி பொருந்திய ஒரு தலைவர். அவன் பார்வையில் கடலின் நிறமும் அவன் செவியிலும் அலைகளின் மொழியும் இருந்தன. அவனோடு இப்பொழுதும் இருந்து வந்த ஒரே மனிதன் விரோசன். அவன் ஒரு வீரனும் ஒரு பண்டிதரும் ஒரு மந்திரத்தின் வாசகமும். அந்த காலத்தில் ஏகிரிக்கல் என்ற அந்நியரின் படை அரசுக்கு எதிராக எழுந்தது. அவர்களது எண்ணிக்கை அலைகளின் எண்ணிக்கையைப் போல முடிவில்லாதது. போரின் ஓசை ஒவ்வொரு இரவிலும் திலோன் நகரை நடுங்க விட்டது. மரவேந்திரனின் மக்கள் பயத்தில் வாழ்ந்தனர். குழந்தைகள் அழுதனர். பெண்கள் பீதி கொண்டு தங்கள் வீடுகளை விட்டு நகர முடியவில்லை. அரசன் மரவேந்திரன் படையினரை அழைத்து மழை நிழலில் நின்று கூறினார், இந்த நாட்டை நான் காப்பேன்.
அரசனின் இந்த வார்த்தைகள் விரோசனின் மனதை பிளந்தது. மன்னனையும் மக்களையும் காக்க அவன் ஒரு முடிவெடுத்தான். விரோசன் ஒரு தடை செய்யப்பட்ட மந்திர நூலை எடுத்தான். ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு கடலின் ஆழத்தில் எழுதப்பட்ட கருமை நிற எழுத்துக்கள் கொண்ட நூல். அதன் மீது ஒரு வரி: ஒரு உயிரை காப்பதற்கு அது சுவாசிக்கும் உலகை நீ விட்டு கொடுக்க வேண்டும். விரோசனுக்கு அது புரிந்தாலும் அவனுக்கு வேறு வழி தெரியவில்லை. அவன் திலோனை காப்பாற்ற கடலின் அதீத சக்தியை வரவழைக்கும் பெரும் மந்திரத்தை செய்தான். அந்த மந்திரம் கடற்கரையில் கர்ஜனை போல் ஒலித்தது. அலைகள் சிவப்பு நிறமாகின. வானம் கருப்பு மேகத்தால் மூடப்பட்டது. நிலத்தையே கீழே இழுக்கும் ஒரு இழு விசை உருவானது. மரவேந்திரன் அவனை நிறுத்த முயன்று அவன் தோளில் கையை வைத்தான். விரோசா, இது என்னது? கண்ணீரோடு விரோசன் சொன்னான், நான் உன்னை காப்பாற்றுகிறேன், இதை தவிர வேறு வழி இல்லை. அந்த நொடியில் முழு திலோன் நகரமும் அரண்மனையும் படை வீரர்களும் குடிமக்களும் ஒரே கணத்தில் கடலின் அடிக்கு இழுக்கப்பட்டனர். ஆனால் அவர்கள் இறந்துவிடவில்லை. அவர்கள் உறக்கத்தில் சிக்கினர். ஒரு நித்திரை, ஒரு ஆயிரம் ஆண்டுகளாக நீண்ட உறக்கம். அந்த உறக்கத்தை உடைப்பது மரவேந்திரனின் இரத்தத்தை உடையவன் மட்டுமே. திலோன் மூழ்கும் அந்த நொடியில் விரோசன் இன்னொரு மந்திரத்தை செய்தான். அவன் உருவாக்கினான் ஒரு வெள்ளை ஒளி குதிரை. அது ஒரு காவலன், திலோனின் ஆழத்தை காக்கும் காவலன். ஆனால் அது ஒரு சாதாரண காவலன் அல்ல. அது மரவேந்திரனின் இரத்தத்தை கண்டறியக்கூடியது. விரோசன் அதற்கு கூறினான், எங்கள் ராஜ்யத்தை எழுப்பக்கூடியவன் மரவேந்திரன் வரிசையில் பிறந்த ஒருவனே. அவனை கண்டதும் அழைத்து வா. அந்த குதிரை அந்த நாள் முதல் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் மேலுலகிற்கு மேலெழுந்து மரவேந்திரனின் இரத்தத்தை தேடி வந்தது. அந்த இரத்தத்தை கொண்டவர்கள் அவர் சந்ததியினர். அதன் அழைப்பை கேட்டுவிட்டால் அதை தடுக்க யாராலும் முடியாது. அவர்கள் கடலுக்குள் நுழைந்து திரும்பி வரவே இல்லை. அவர்கள் திலோனில் உறக்கத்தின் உலகிற்குள் சென்று விட்டார்கள். ஆயிரம் ஆண்டுகளாக மரவேந்திரனின் நேரடி வாரிசு யாரும் உயிருடன் இல்லை. அவரது இரத்தத்தை முழுமையாக கொண்ட ஒரே மனிதன் இன்றைய இளவரசர். அவன் திலோனுக்கு சென்றால் அவர்களது உறக்கம் முடியும். விரோசனின் மந்திரம் உடையும். திலோன் மீண்டும் மேலுலகிற்கு எழும். அதனால்தான் குதிரை இன்று வந்தது. அது இறுதியாக அழைக்க வந்தது.
குதிரை நடந்து கொண்டே கடலுக்குள் இறங்கியது. அரியனும் அதை தொடர்ந்து சென்றான். அலைகள் இரண்டாக பிளந்தன. கடலின் உள்ளே ஒரு வெளிச்சமான நீர் வழி தோன்றியது. உலகமே வேறொரு வடிவம் எடுத்தது. அலைகளின் சத்தம் மறைந்து அதற்கு பதிலாக ஆழத்திலிருந்து வரும் ஒருவித துடிக்கும் தாளம், இதயம் போல, பேரரசன் இழந்த மூச்சு போல. கருமை நிறைவு வெள்ளை மணல் புழுதி எழும்பி அரியனை சுழற்றி இழுக்கத் தொடங்கியது. கீழே கீழே மேலும் கீழே இறங்கினான். அரியன் அச்சத்திலிருந்தும் அது அவனை பயமுறுத்தவில்லை. ஏனெனில் ஒரு விசித்திரமான உணர்வு, நான் இதற்குத்தான் பிறந்தேன் என அவன் மனதில் சொன்னது. அவனது காலடியில் நீல வெளிச்ச மலர்கள், நீரின் அடியில் திடீரென கருங்கல் சுவர்கள், வெண்கல தூண்கள், வெறுமையின் நடுவில் மிதந்த அரண்மனை மண்டபங்கள், பண்டைய லங்கையின் மூழ்கிய அரசவை பிரம்மாண்டமாக அமைதியாக அங்கே இருந்தது. அரியனின் மூச்சு தடுத்து நின்றது. இது ஒரு அரண்மனை அல்ல, இது ஒரு காலத்தை நிறுத்தி வைத்த கோட்டை. தூண்களில் பொறிக்கப்பட்ட வைர எழுத்துக்கள் இன்னும் மின்னிக் கொண்டிருந்தன. நிழலை கிழித்து வெள்ளை வெண்ணிற ஒளி மின்னியது. அதே மாய குதிரை அரியனை சுற்றி மெதுவாக நீந்தியது. ஆனால் இப்போது அது பயத்தை தரவில்லை. அரியன் அதை கவனித்தான். குதிரையின் கண்களில் கதறிய ஒருவித வேதனை, ஒருவித அடிமைத்தனம், யாரோ கட்டிய ஒரு சாபம். மெல்ல அது அரியனின் கையை தொட வந்தது. அந்த தொடுதல் எலும்புக்கு அப்பாற்பட்டு மனதுக்குள் ஒலித்தது. எங்களை விடுவி. அரியனை சுற்றி ஒரு காட்சி தெரிந்தது. பண்டைய லங்கையின் மன்னர் மரவேந்திரன், அவருக்கு அன்பான நண்பன் விரோசன். எதிரியின் சூழ்ச்சியில் அவர்களே கடல் கோட்டைக்குள் சிக்கிக் கொண்டனர். மரவேந்திரன் கடைசியில் தன் ராஜ்யத்தையும் மக்களையும் காப்பாற்ற தன் ஆன்மாவை வெள்ளை குதிரை வடிவில் பூட்டி வைத்தார். அது ஒரு காவல் குதிரை, வாரிசை அழைக்கும் சக்தி. அரியன் உணர்ந்து நடுங்கினான். அப்படின்னா இவ்வளவு காலம் கடலுக்குள் இழுத்துச் சென்றது ஒரு சாபமுள்ள காவலரா? ஒரு கதவின் முன் குதிரை நின்றது. கதவு தானாக திறந்தது. அரியன் இடதுபுறத்தில் தீபங்களை ஏற்றி பார்க்க தன்னுடைய கண்களை நம்ப முடியவில்லை. பெரிய நகரம், மாவேந்திரனின் அரண்மனை, வெள்ளை கல்லால் செய்யப்பட்ட தூண்கள், நீருக்குள் உதடு அசைந்து பாடும் மக்கள் சிலைகள். அது சிலைகள் அல்ல, அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். அரியனின் ரத்தம் அந்த வெளிச்சத்தை தொடும்போது சிலைகள் கண்களை திறந்தன. உலகத்தை மறந்த மக்களது முதல் வார்த்தை, அரியனே எங்களை எழுப்ப வந்தாயா?
அப்போது ஒரு வெள்ளை புகை மேலெழுந்தது. அது விரோசன். ஆயிரம் ஆண்டுகளாக அவன் அந்த மந்திரத்தால் அரண்மனையின் காவலனாக இருந்தான். அரியனே, இப்போது நீ முடிவு செய்ய வேண்டும். எங்கள் உலகை மீண்டும் மேலே கொண்டு வரவா, அல்லது தற்போது இருக்கும் உலகையும் இதனுடன் மூழ்கவிடவா? அரியன் பயமுற்றான். ஏனெனில் மந்திரத்தின்படி ஒரு ராஜ்யம் மட்டுமே உயிர் பெறும், மேலுலகம் அல்லது திலோன். அரியன் அமைதியாக பார்த்தான். மக்கள், குழந்தைகள், வீரர்கள் ஆயிரம் ஆண்டுகளாக காலத்தில் சிக்குண்டு இருந்தார்கள். ஆனால் மேலுலகில் அவனுடைய மக்கள், அவனுடைய நாடு, அவனது பொறுப்பு. எதை தேர்வு செய்வான்? விரோசன் அவனுக்கு ஒரு வாளை கொடுத்தான். இந்த வாளை எடுத்தால் திலோன் எழும், கைவிட்டு விட்டால் திலோன் என்றென்றும் மறையும். அரியனின் கைகள் நடுங்கியது. அவன் திடீரென்று மரவேந்திரனின் சிலை அருகே சென்று மெதுவாக முழங்கினான். நான் மக்களை காப்பாற்ற வேண்டும், ஆனால் யாரையும் அழிக்க விரும்பவில்லை. எப்படி செய்வது? அந்த நொடியில் சிலையின் கண்களில் ஒரு கண்ணீர் சொட்டியது. அது உடனே ஒளியாக மாறி அரியனின் நெஞ்சை தொட்டது. அவன் உணர்ந்தான், இரண்டு உலகமும் உயிர் பெறலாம். மந்திரத்தை உடைக்கக்கூடியவன் அரியன் மட்டும். ஏனெனில் அவன் இரத்தத்தில் மரவேந்திரனின் கருணையும் விரோசனனின் அறிவும் இருந்தது. அரியன் தனது இரத்தத்தை கடல் மணலில் உள்ள பழைய குழியில் விட்டான். கடல் கத்தி எழுந்தது. அரண்மனை அதிர்ந்தது. விரோசன் அதிர்ச்சியில் கத்தினான், நீ என்ன செய்தாய்? ஒளி அனைத்தையும் மூடியது. புதைந்த திலோன் நகரம் மெல்ல மேலெழுந்தது. மேலுலகின் அலைகள் அதனுடன் கலந்து ஒரு புதிய நிலத்தை உருவாக்கின. ஒருவருமே உயிரிழக்கவில்லை. மந்திரம் அனைத்தும் உடைந்தது. கடற்கரையில் வெண்ணெய் குதிரை கடைசியாக அரியனை நோக்கி தலை குனிந்தது. அது வானத்தில் மெதுவாக பனித்துகளாக பரவியது. அந்த குதிரையின் பணி முடிந்தது. மனிதர்கள் அதிசயத்துடன் பார்த்தனர். மூழ்கிய நகரம் மீண்டும் உயிர்த்தது. அரியன் அரசராக முடிசூட்டப்பட்டார். விரோசன் அவனுடன் ஆலோசகராக இருந்தான். மரவேந்திரனும் அவனது மக்களும் இன்றைய உலகை கற்றுக்கொண்டனர். இரண்டு காலங்கள் ஒரே நாட்டில் சேர்ந்தன.